மார்க்கு 8:23, ஆண்டவர் மண்ணை குழைத்து குருடனுடைய கண்ணில் வைத்து பார்வை பெறுக அப்படின்னு சொல்றாரு. பார்வை பெறார். Praise Lord. பார்வை பெற்றதற்கு காரணம் என்ன? மண்ணா? இல்ல. வேற என்ன? கேட்கல, கேட்கல. விசுவாசம், மண் அல்ல. மத்தேயு 9:20, நான் அவருடைய ஆடை தொட்டால் போதும் குணமடைவேன். பெண்மணி குணமடைந்தால் ஆடையை தொட்டதாலா? வேற எதனால? கேட்கல. விசுவாசத்தினால். லூக்கா 5:4, வலையை வலது பக்கம் போடுங்கள். வலை முழுவதும் மீன், தூக்கவே முடியல. மீன் கிடைத்ததற்கு என்ன காரணம்? வலையா? என்ன காரணம்? விசுவாசம். பல இடங்களில் ஆண்டவர் சொல்கிறார், உன்னுடைய விசுவாசம் உன்னை குணமாக்கிற்று. இன்றைய நாளில் ஆண்டவர் நம்மிடம் பார்ப்பதெல்லாம் இதுதான். நெக்லஸ் போட்டிருக்கியா? டைமண்ட் கம்மல் போட்டிருக்கியா? தங்க வளையல் போட்டிருக்கியா? பட்டு புடவை போட்டிருக்கியா? இதெல்லாம் கேட்கல. என்ன கேட்குறாரு? விசுவாசம் யாரு மேலே? எலுமிச்சை மரத்து மேலே இல்லை. நல்லா புரிஞ்சுக்கிங்க. திருப்பாடல் 118:8 சொல்லுது, மனிதர்களில் நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரில் தஞ்சம் புகு நலம். பிரியமானவர்களே, இன்றைய நாளில் நம்பிக்கை மனுஷங்க மேலே வைக்காதீங்க. நம்பிக்கை யார் மேலே வைங்க? கடவுள் மேலே வைங்க. எலுமிச்சை மரத்து மேலே, சந்தனம், குங்குமம், மற்ற மக்கள் இவங்க மேலாம் இல்லை.